நேற்று உதயத்தூரில் இந்த தோட்டத்துக்கு தான் ஆய்வு பண்ணிக்கு வந்திருந்தேன். இன்றைக்கி போர்வெல் போட்டுட்ருக்காங்க. நாங்கள் பக்கத்தில் உதயத்தூர் வட்ட விலையில் சர்வேக்கு வந்திருந்தேன். இங்கே போர்வெல் போட்டுட்ருக்கேன்னொன்னே அந்த ரிசல்ட்டு எப்படின்னு பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். இது அவங்க ஏற்கனவே போர் போட்டு தண்ணி வராத இடம். இதை மாதிரி அவங்க 3 போர் போட்டு தண்ணி வராத இடம். அதில் நேற்று 6 ஸ்கேன் பார்த்தேன். 6 ஸ்கேனில் 1வது ஸ்கேனில் மொத்தம் 3 இடம் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். அதில் முதல் ஸ்கேன் அடையாளத்தில் இப்போ போர்வெல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. போர்வெல் போட்டு கழட்டியாச்சு. பார்த்தேன். எப்படி 440 வந்துச்சோ தண்ணி?
465.
65. இப்போ 565ஓட நிப்பாட்டிங்க.
65.
அந்த ஒரு பிரேக் தான், அதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு 550 அடிக்குள்ளே பிரேக் ஆகிற மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்.
465ல் பிரேக் ஆகிருக்கு. ஸோ அந்த மூணாவது ஸ்கேன் பாயிண்ட்டையும் நம்பலாம்.
இது நம்ம அண்ணா அதில் ஆமாம்
அங்கே இதை விட பெட்டராக இருக்குல்ல, அது 350 அடி தான் என்ன.
ஆமாம்.
ஸோ உங்களுக்கு அடுத்து தேவைன்னா
சுற்றி பைப் இருக்கிறதுனால தான் அது போடாமல் வச்சது.
ஆமாம், ஏன்னா எனக்கு இதுவே டவுட்டாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ அந்த தண்ணி தொட்டி இருக்கு இல்லையா, ஸோ அந்த தண்ணி தொட்டி எபைட்டு இருக்காதுன்னு மனசுக்கு பட்டுச்சு. ஏன்னா சுமாரான தண்ணின்னு தான் காமிச்சுது.
ஆமாம் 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 ஆமாம்
அதனால் அது தண்ணி தொட்டி எபைட்டுனா நிறைய தண்ணி இருக்க மாதிரி காட்டும். அதனால் இது எனக்கு ஒரு 60% நம்பிக்கை இருந்ததுனால தான் போட சொன்னேன். சரி, என்னைக்கோ உங்கள் மரத்தை காப்பாற்றுறதுக்கு தண்ணி கிடச்சி போச்சு.
ஆமாம் ஆமாம்.
இதை
கீழே இடிஞ்சது மாதிரி தான் சந்தேகமாக இருக்குது.
ஆ எத்தனை இடத்துல?
கீழே இடி.
ஒரு இடம் தானே தண்ணி வந்துச்சு.
ஆமாம்.
அதில் எதுவும் கூழாங்கல் வந்துச்சா? 465 இல்லை.
465 குழாங்கல் போல் வரல.
சரி, அதான் எத்தனை இடத்துல வந்துச்சு?
மாதிரி ஒரு உருண்டை கல் போல கிடந்து வரணும். அது 465 இந்த உள்ள அதில்.
அந்த தண்ணி வந்த இடத்துல வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் சப்பு மோட்டர் என்ன மோட்டர் இருக்க போறீங்க?
கம்பர்
கம்ப்ரஸர் தானே, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கம்பர் அங்கே அடக தெரியல ஒன்று போட்டு
ஆமாம் ஆமாம், கம்ப்ரஸர்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது 40 அடி மட்டும் அவுட்டர் இறக்குங்க.
22 அடி அவுட்டர் இறக்காது, 22 அடி அந்த பாறை இறங்கும்.
ஆ, 22 தான் இறக்குறீங்க. ஓகே ஓகே, சரி போதும்.
ஆமாம் ஆமாம், பாறை இறங்கும். இப்போ பாக்கியெல்லாம் இதே இல்லை, இந்த பொடி தான் வந்து கிடந்து
இந்த பொடிக்கெல்லாம் நம்ம பைப் இறக்கணும்னு அவசியம் கிடையாது.
இறங்க முடியும் தான் வந்து ஃபுல்லாக.
நீங்கள் கம்ப்ரஸர் தானே இறக்க போகிறீங்க, ஒரு பிரச்சனை கிடையாது, அது பாட்டில் ஓடும்.
ஆமாம் ஆமாம். அப்போ அதான் கிளியர் பண்ணலாமா?
நம்ம
அப்போ என்ன நம்ம மூணாவது இதுதானா?
ஆமாம், மூணாவது அடையாளம் வச்சோம்ல, அதையும் போட்டு பார்த்துட வேண்டியதான்.
ஆமாம், நாலு வச்சுருக்கேன்.
அதிகப்படி 400 அடி தான் அது.
அது 400 தான் இல்லையா?
அது 400 அடி தான். அது பைப் லைனு நிறைய தண்ணி இருக்கிற மாதிரி இப்போ ரிப்போர்ட் வந்தோடனே எனக்கு டவுட் ஆச்சு, பைப் லைனை தான் காட்டுதான்னு.
சரி சரி.
இது சுமாராக தண்ணி வரணும் தான் ரிப்போர்ட் வந்துச்சு.
ம் ம்.
அதனால் இதை துணிஞ்சு போட சொல்லியாச்சு. ஏன்னா மரத்தை காப்பாற்றி ஆகணுமே, நம்ம எல்லாம் சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு விட முடியாது இல்லையா?
அதுக்கு தான் நம்ம சந்தோஷம். ஆமாம் ஆமாம்.
சரி, துணிஞ்சு போட்டுருன்னு விட்டாச்சு. தண்ணி வந்துட்டு ரிப்போர்ட்டு கரெக்டான ரிப்போர்ட். ஓகே, இது வந்து 565 அடி நிப்பாட்டியாச்சு. நமக்கு 550 அடிக்குள்ள இந்த பாறை பிரேக் ஆகிற மாதிரி காமிச்சது. நான் 465 பிரேக் ஆகிருக்கு, அப்படி தானே? சரி. தண்ணீர் வந்து இந்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் இது தான். தண்ணி தொட்டி அருகில் பார்த்த பாயிண்ட் இது. டீப்பராக, அதாவது ஒரு 150 மீட்டரில் பிரேக் ஆகிற மாதிரி காமிச்சது. ரெண்டு சைட்லேயும் சுமாரான 2 பிரேக் இருந்துச்சு, மேல் கசிவு. அதை நான் கொடுக்கல. ரொம்ப சுமாராக இருக்கிறனால இதை நம்பி கொடுத்தது வெற்றிகரமாக முடிந்தது.
என்னை சேரும், அதை வாங்கித் தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கித் தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். வெற்றி வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கித் தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.